Clap.
Hi friends, அனைவருக்கும் எஸ்எஸ் பசுமை பண்ணையின் வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் எடுத்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் கம்பு நடலான்ட்டுங்க. கம்பு நடுறதுக்கு வந்து மக்காச்சோளம் அறுத்ததுக்கு பின்னாடி வந்துங்க ரொட்டாவெட்டியில் ஒரு உழவு ஓட்டி அஞ்சு கலப்பையில் உழவு ஓட்டி காட்டை மட்டும் நல்லா பத்து பாஞ்சு நாள் ஆட்டம் ஆற போட்டாச்சுங்க. ஆற போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பையில் உழவு ஓட்டி இந்த பார் கலப்பையில் வந்து பார் பிடிச்சாச்சுங்க. ஆறு ஆள் வந்து ரெண்டு நாள் பிடிச்சாங்க காடு பூரா. நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளாமை எடுத்ததுக்கப்புறம் பின்னாடியே வந்து தடபுடலாக வைக்காமல் ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆற போட்டு மறுபடியும் வெள்ளாமை வச்சா கொஞ்சம் நல்லா விளைச்சல் வரும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே வந்து பயனியர் ஹைப்ரிட் கம்பு தான் நடுவோமுங்க. இது வந்து ஒரு பாக்கெட் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. மொத்தம் அஞ்சு பாக்கெட் நட்டுருக்குதுங்க பயனியர் கம்பு. பாருங்க, கம்பி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அவங்க பார் பிடிக்க பிடிக்க வந்து இவங்க பின்னாடியே வந்து நட்டுவிட்டாங்க கம்பு. ஒரு ஜானுக்கு ஒரு ரெண்டு கம்பு மூணு கம்பு வச்சு நட்டுவிட்டாச்சுங்க. வெயிலுக்கு முதல்லயே காலையில் வந்து ஆறு மணிக்கே காட்டுக்குள்ளே குமிஞ்சாச்சுங்க. என்ன வெயில் வந்ததுக்கப்புறம் சுடு புழுதியில் நட முடியாதுங்க. கரெக்டாக ஒரு ஜானுக்கு ரெண்டு மூணு கம்பு வச்சு நட்டு விட்டாச்சுங்க. ஒரு பன்னெண்டரை வரையில் நட்டோங்க. அதுக்கப்புறம் சுடு புழுதியில் நட முடியலைங்க. அடுத்த நாள் வந்து நட்டாச்சுங்க. கம்பு பூரா நட்டு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லா காடு பூரா தண்ணி வாய்ச்சாச்சுங்க. என்ன எறும்பு பூரா அரிச்சுதுன்னா சரியாக கம்பு முளைக்காதுங்க. அப்போவே பின்னாடியே தண்ணி டக்குன்னு பாஞ்சிட்டு போயிடுச்சுங்க காடு ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு வெயில் நல்லான்னு ஓட்டுங்க. வேலையோட வேலையாக அதையும் முடிச்சிடலாம் அப்படின்னு ஓட்டுங்க. அஞ்சு கலப்பையில் வந்து உழவு ஓட்டி அஞ்சு கலப்பையிலேயே பார் பிடிச்சாச்சுங்க தக்காளி நடுறதுக்கு. சாயங்காலத்து சாயந்தரமே பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஒரு மூவாயிரம் நாற்று சொல்லியிருந்ததுங்க. மூவாயிரம் நாற்றுக்கு வந்து பத்தலைங்க, கொஞ்சம் குறை ஐநூறு நாற்று வேணுங்க. மூவாயிரம் நாற்றுக்கு வந்து முக்கால்வாசி காட்டுக்கு தான் வந்துச்சுங்க.
தக்காளி வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு முழத்துக்கு ஒரு தக்காளி வச்சு நட்டுருக்குதுங்க. செடி வச்சு நட்டுருக்குதுங்க. தக்காளி ஒட்டு தக்காளிங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் காலத்தில் இப்போ நட்டுட்டோம்னா வந்து காத்தடி காலத்தில் வந்து காய்க்கு வருங்க. காத்தடி காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காயுமே விலை அதிகமாக விற்குங்க. கொஞ்சம் நல்லா விலை போகுங்க. பாருங்க, எல்லா தக்காளி நாற்றும் நட்டாச்சுங்க. ஒரு முழத்துக்கு ஒரு தக்காளி நாற்று வச்சு நட்டுருக்குதுங்க. காடு ஃபுல்லாக நட்டாச்சுங்க. நட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மூவாயிரம் நாற்று எடுத்துருக்குதுங்க. ஒரு ஐநூறு நாற்று குறை விழுந்துருச்சுங்க. இந்த நாற்றுக்கு சொல்லியிருக்குதுங்க, வந்த பின்னாடி நட்டுடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.